சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட் டைம் நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி அமானுஷ பரிகாரம் ஒருத்தவங்க வந்து சொல்லி அவங்களுக்கு அதுக்கு தீர்வு கிடைச்சது, அவங்க கர்மாக்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பேசியிருந்தீங்க நீதி கதையை பத்தி.
ம் ம் ஓகே. ம்
இப்போ உங்களுக்கு ஏதாவது அமானுஷ அனுபவம் ஏதாவது இருக்குங்களா? யாராவது உங்களுக்கு அந்த மாதிரி பரிகாரம் சொல்லி அதுல நீங்க ஏதாவது சக்சஸ் ஆயிருக்கீங்களா?
ஆஹ் நிறையவே இருக்கு. ஆனா இதுல வந்து இப்ப நீங்க அந்த கேட்ட கேள்விக்கு நான் வந்து கரெக்டான ஒரு விளக்கம் நான் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து முதல்ல ஒரு டிஸ்கிளைமர் நான் போடணும். இப்ப எனக்கு வந்து இந்த மாதிரி அமானுஷ பரிகாரம் யாராவது சொன்னாங்களா, சொல்லி வந்து அது அது பலித்த அனுபவம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்க இல்லையா? எனக்கு அந்த மாதிரி வாக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, சும்மா ஒரு இன்ட்யூஷன் மாதிரி தோணி சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சொன்னவங்க யாருமே தொழில்முறை ஜோதிடர் கிடையாது.
ஓகே.
அந்த பாயிண்ட் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். கரெக்டா வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓகேங்களா, ஜனவரி மாதம் போல, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிடையாது, ரெண்டாயிரத்தி டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த ஒரு நவம்பர் டிசம்பர் எண்டு வருது பாத்தீங்களா? அந்த டைம்ல வந்து ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஃபோன் கால், ஓகேங்களா, ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வரும்பொழுது அப்பதான் வீட்டுல வந்து அலையன்ஸ் பார்த்துருக்காங்க, திருமணத்துக்கான ஏற்பாடு தேடிட்டு இருக்காங்க, சீரியஸா தேடிட்டு இருக்காங்க. ஆஹ் அப்ப வந்து தேடிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அந்த வரன் எல்லாருக்கும் வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிடாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தள்ளி போகும்ல. அந்த அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க, வரன் த தள்ளி போயிட்டே இருக்குது. எனக்கே பார்த்துட்டு இருக்காங்க, தள்ளி போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் கிட்ட இருந்து, ஒரு காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தருடைய தாயார், அவங்க அம்மாவே எனக்கு தெரியும், அவங்க வங்கியில வேலை செய்யறாங்க. இவங்க அந்த நண்பர் வந்து தொடர்ந்து எனக்கு என்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமா கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நான் வந்து ரொம்ப அந்த அந்த டைம் வந்து ரொம்ப கொஞ்சம் அந்த இந்த இந்த மாதிரி கிளாஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட விஷயத்துல நான் ரொம்ப டைட்டா மாட்டிட்டு இருந்த டைம். ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு நான் ஃபோன் எடுக்கிறேன். ஃபோன் எடுக்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து எனக்கு பழக்கம் தான். அவங்க அம்மா வந்து என்னன்னா, ரெண்டு வாரமா உன்னை கான்டாக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, எங்க அம்மா வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல ஆஹ் ரெண்டு வாரமா என்னுடைய அம்மா வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, என்கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. நான் அதை சொல்றதுக்கு தான் ரெண்டு வாரமா உனக்கு வந்து ஃபோன் ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு ரீச் ஆகல. அம்மா வந்து என்ன பண்ண சொன்னாங்கன்னா, உன்னை வந்து உடுப்பி கிருஷ்ணர் கோவிலுக்கு வந்து போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு அப்போ அப்பதான் உடுப்பி கிருஷ்ணர் கோயில் ஒண்ணு இருக்கிறது வந்து நினைவுக்கு வந்துச்சு. நான் இங்க கேள்விப்பட்டது உண்டு. நீங்களே சொல்லுங்க, உடுப்பி கிருஷ்ணர் கோயில் எங்க இருக்குது? மைசூரையும் தாண்டி கூர்கையும் தாண்டி பெங்களூர்ல இருக்குது, சரிங்களா?
கர்நாடகா.
கர்நாடகா பகுதி தான் அது. பெங்களூர்ல இருக்குது உடுப்பி கிருஷ்ணர் கோவில். அந்த உடுப்பி கிருஷ்ணர் கோவிலுக்கு விஷால வந்து ஒரு தடவை போக சொல்லு, அங்க அங்க போக சொல்லு, இப்போ எனக்கு எனக்கு ஏதோ தோணிக்கிட்டே இருக்குது, அதுக்கப்புறம் உனக்கு வரன் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஜோதிடர். ஆனா ஜோதிடர்லாம் கிடையாது, சும்மா ஜோதிட ஆர்வலர். எப்படி ஆர்வலர்னா, இப்போ ஜோதிடம் இல்லாத பல பேருக்கும் ஜோதிடம் தெரியும்ல. இப்ப நம்ம டிவி ப்ரோக்ராம்லாம் நிறைய பாக்குறாங்கல்ல, குரு பயிற்சி, சனி பயிற்சி அப்படிலாம் பார்ப்பாங்க. சும்மா வீட்டுல இருக்கிற ரெண்டு மூணு ஜாதகத்தை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதன் மூலியமா கேள்வி ஞானத்திலேயே சில பேர் ஒரு பகுதி ஜோதிட ஆர்வத்தை வளர்த்துப்பாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி ஜோதிட ஆர்வத்தை வளர்த்துக்கிட்ட ஒரு ஆர்வலர் அவங்க. ஆனா அவங்க ஜோதிடர் கிடையாது, தொழில்முறை ஜோதிடரும் அல்ல. ஓகேங்களா? ஆனா அவங்க அந்த அம்மையாருக்கு இன்ட்யூஷன் தோணிக்கிட்டே இருக்குது. என்ன இன்ட்யூஷன் தோணிட்டே இருக்குன்னா, என்கிட்ட ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துட்டே இருக்குது. நான் சொல்றேன், அவனை ஒரு தடவை உடுப்பி கிருஷ்ணன் கோவிலுக்கு போக சொல்லுன்னு வலுக்கட்டாயமா அவர்கிட்ட சொல்லி என்கிட்ட சொல்ல வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஆச்சுங்களா? அவங்க சொல்றாங்க, எப்பவுமேமா நம்ம வந்து ஆஹ் சம்பந்தமே இல்லாத ஒரு நபர், நம்ம நம்மளுடைய நண்பரா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், நம்ம நம்ம டச் விட்டு போச்சு, ஆஹ் நம்ம கான்டாக்ட் பண்ணல, கொஞ்ச காலமா கான்டாக்ட் பண்ணல, அந்த உறவினரோ அந்த நண்பர்கிட்ட இருந்தோ திடீர்னு ஒரு தகவல் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல் வருதுன்னா கண்டிப்பா நம்ம அதை மதிப்போம் இல்லையா?
கண்டிப்பா.
அதாவது நாம வந்து ஒரு கடவுளை பத்தி தேடி அந்த கடவுளோட கோவிலுக்கு போகணும்னு நம்ம ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு டூர் பிளான் பண்றதுன்றது வேற, ஒரு கடவுள் கோவிலுக்கு நீ போன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க ஒரு உத்தரவு வாக்கு கொடுக்குற மாதிரி சொல்றது வேற. அது அதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ ஒருத்தவங்க அருள்வாக்கு சொல்ற மாதிரி நீ இந்த கோவிலுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நம்பினா நம்புங்க, அவங்க சொன்னதுக்காக டிக்கெட் புக் பண்ணி அந்த கோவிலுக்கு போய் பக்கத்துலயே வந்து அந்த கோகர்ணா கோவில்லாம் இருக்கும் இல்லையா, சிவன் கோவில். ஆஹ் அந்த கோகர்ணம்ன்ற இடம் உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். கோன்னா பசு, பசுவுடைய காது அந்த மாதிரி இருக்கும் அது. அதான் அந்த இடம் பேர் வந்து கோகர்ணா. இந்த ராவணன் வழிபட்ட ஆத்மலிங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லிங்கம் இருக்கக்கூடிய இடம் அது.
ஓகே.
அது வந்து திருக்கோகரணம் அந்த இடம் பேரு, கோகர்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் பீச் அப்படின்னு இருக்கும், அந்த பீச்சே வந்து ஒரு ஓம் ஷேப்ல இருக்கும் அப்படின்னு சொல்ல கேள்வி. அந்த இடத்துக்கெல்லாம் நாங்க போனோம். குறிப்பாக அந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு போனோம். போகும்போது நீங்க நம்புனா நம்புங்க, நம்ம வீட்டு தெய்வம் மானசா தேவியினுடைய அந்த புத்து ஃபுல்லா அந்த பாம்பு சிலைங்கள்லாம் இருக்கும்ல நிறைய, அதாவது ஆதிசேஷன், கார்கோடகன் எல்லாம் இருக்கிற மாதிரி நாகங்களுடைய அணிவகுப்பை ஃபுல்லா அந்த கோவில்ல பார்த்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை கொஞ்சம் கூட. ஓகேங்களா? பார்த்தேன். இது நடந்து கரெக்டா ஒரு மாசம், கரெக்டா இந்த ரெண்டாவது மாசம், ஒரு மாசம் முடிச்சு ரெண்டாவது மாசம் எனக்கு வரன் முடிஞ்சிருச்சு. இது நடந்து கரெக்டா ரெண்டாவது மாசம். ஓகேங்களா? ஆனா இதுக்காக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, புதன் கர்மா வாங்கினவங்க எல்லாருக்கும் உடுப்பி கிருஷ்ணர் கோ கோயில் போங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு பரிகாரம் சொல்ல முடியுமா?
முடியாது, கண்டிப்பா முடியாது,
கண்டிப்பா முடியாது இல்லையா? சரி, இந்த பரிகாரம் யூஸ்வல் பரிகாரமா நீங்களே சொல்லுங்க.
கிடையாது.
நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஃபீஸ் கொடுத்து ஜாதகம் பாக்குறோம். ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜோதிடரு இந்த புதன் தோஷம் இருக்குது, புதன் நீச்சமா இருக்குது, சுக்கிரன் நீச்சமா இருக்குது, சனி நீச்சமா இருக்குது, திருநள்ளாறு போங்க, திருவெண்காடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் வந்து நமக்கு வந்து வழிகாட்டுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து என்ன பரிகாரம்? யூஸ்வல். ஓகேங்களா? அது வந்து என்ன சிலபஸ்ல இருந்து அவங்க சும்மா அதை படிச்சு ஒப்பிக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் கிட்ட இருந்து சம்பந்தமே இல்லாத ஒரு ஒரு விஷயம் தகவல் வருது அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயமா? இது வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்குமா? சிலர் வாழ்க்கையில நடக்கும், சிலர் இதை அனுபவப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி எனக்கு குலதெய்வம் சொன்னவர் இருப்பார்கள் இல்லையா? எனக்கு குலதெய்வம் சொன்னவரும் பாத்தீங்கன்னா போன்ல பேசுறாரு, அதுக்கு முன்னாடி அவரை நான் பார்த்ததே கிடையாது.
நிறைய துல்லியமான விஷயங்களை வந்து போன்ல சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு அது நம்பிக்கை வந்துச்சு. அந்த நபரும் பாத்தீங்கன்னா தொழில்முறை ஜோதிடர் அல்ல. இப்படி நான் வாழ்க்கையில சந்திச்ச ரொம்ப முக்கியமா முக்கியமான நேரத்துல எனக்கு சில துணுக்கான தகவல்கள் கொடுக்குறாங்க பாருங்க. அவங்க யாருமே அந்த மாதிரி பரிகாரம் சொன்ன யாருமே தொழில்முறை ஜோதிடர்கள் அல்ல. ஒண்ணு அவங்க ஸ்பிரிச்சுவலா ஆன்மீக ஆர்வலரா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த ஜோதிட ஆர்வலரா இருப்பாங்க.
ஓகே.
இப்படி இந்த மாதிரி இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவாங்கல்ல, சில பேருக்கு அந்த இன்ட்யூஷன் பவர் இருக்கும், சில பேருக்கு ஃபியூச்சர்ல நடக்கிறதெல்லாம் தெரியும். ஆனா இந்த மாதிரி சில இன்ட்யூஷன் பவர் ஜோதிடர்களுக்கே உண்டுமா? உங்களுக்கு தெரியாதது இல்ல. நிறைய ஜோதிடர்கள் நம்ம பாக்குறோம். ஒரு நூறு ஜோதிடர்கள் ஆயிரம் ஜோதிடர்கள் இருக்காங்கன்னா அதுல குறைஞ்சது ஒரு பத்து பேருக்காச்சும் இந்த மாதிரி இன்ட்யூஷன் பவர் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய ஜோதிடர் சில நேரத்துல என்னென்ன லாஜிக்கே இல்லாம சில விஷயம் அவங்களுக்கு வாக்கு மூலியமாக உணர்த்தப்படும். அப்படி சொல்லக்கூடிய ஆன்மீக பரிகாரம் பலிதம் ஆகும். அதுதான் அமானுஷ்ய பரிகாரம், அதுதான் ஆன்மீக பரிகாரம். அப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் அப்ப அந்த ஆன்மீக பரிகாரம் அமானுஷ்ய பரிகாரம் யார் சொன்னாலும் அதை நம்பலாமா சார்? அப்படி கிடையவே கிடையாது. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. இப்போ ஜோதிடத்தை விட்டுருங்க, நீங்க நிறைய இடத்துல இந்த அருள்வாக்கு குறி சொல்ற இடத்துக்கு நீங்க போயிருப்பீங்கல்ல, சில இடத்துல வந்து அருள்வாக்கு சொல்லப்படும் போர்டே போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா.
ஆஹ் மாரியம்மன் கோவில், ஆஹ் உறையூர் வெக்காளியம்மன் கோவில், அந்த மாதிரி உங்களுக்கு பல கோவில் இருக்கும், பல காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில் இருக்கும், குலதெய்வ கோவில்கள் இருக்கும், பல எல்லை தெய்வம் பெண் தெய்வம் கோவில்கள் இருக்கும். அந்த கோவில் எல்லாம் கீழே எல்லாம் ஒரு சில கோவில்களுக்கு கீழே இந்த அம்மனுக்கு அருள்வாக்கு, இந்த அம்மன் ஏறி அருள்வாக்கு சொல்லப்படும்னு போர்டே போட்டிருப்பாங்க. இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும் அருள்வாக்கு சொல்லப்படும்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ரெகுலரா தினம் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த மாதிரி இடத்த நம்பலாமா அப்படின்னா நம்பலாம். எப்ப நம்பலாம்னா அங்க வர்றவங்க அதுக்கு முன்னாடி வந்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, ஒரு ஒரு பத்து பேரோ இருபது பேரோ யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க அல்லது ஒரு சர்க்கிள் ஆஃப் பீப்புள் போய் அத்தனை பேருக்கும் அவங்க சொன்னது கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணலாம், நம்ம ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன் சொல்றேன்னு கேளுங்க. அருள் வாக்கு அல்லது இன்ட்யூஷன் சில விஷயம் தோணி நம்மளை பேச வைக்குது பாத்தீங்களா, அது எல்லாருக்கும் எல்லா நேரமும் வேலை செய்யுமா?
கிடையாது.
சில நேரம் வேலை செய்யும். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு பத்து பேரை பாக்குறோம். இப்ப நம்மளே ஜோதிடரா இருக்கிறோம்னு வச்சுங்க. இப்ப நான் வந்து எனக்கு அருள்வாக்கு சொல்லக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு நான் ஒரு இருபது இருபது ஜாதகம் பாக்குறேன். இருபது ஜாதகத்துக்கும் அந்த அருள்வாக்கு வேலை செய்யுமா?
கிடையாது.
இல்ல. இருபது ஜாதகத்துக்கு நம்ம நம்ம வந்து எப்படி சொன்னேன்னே தெரியல, நம்மளா சொல்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருபது ஜாதகத்துக்கும் கரெக்டா இருக்குன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? ஒரு உத்தரவாதம் இல்லை இல்லையா? அப்போ உத்தரவாதம் இல்லாத விஷயத்த ஜஸ்ட் ஒரு ஆன்மீக அனுபவமாக மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகே.
அது வந்து குறி சொல்ற சொல்லப்படும் அப்படின்னு சொல்றாங்க, போர்டு போட்டாங்க அப்படின்றதுக்காக மட்டுமே அவங்களுக்கு கடவுள் அருள் இருக்கு அப்படின்னும் அவங்க சொன்னா கரெக்டா இருக்கு அப்படின்னும் நீங்க பிளைண்டா போய் உட்காரக்கூடாது. சரி, ஓகே. இப்ப இதுல இன்னொரு குழப்பம் வரும். சார் நீங்க வந்து இந்த மாதிரி ஆன்மீக அமானுஷ பரிகாரம் வாக்கு வந்து சொல்ற பரிகாரம் பலிக்கும்னு சொல்றீங்க, ஆனா அதே சமயம் இந்த மாதிரி அருள் வாக்கு குறி சொல்றவங்க போர்டை போட்டு உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்காதுன்னு சொல்றீங்க. சரி, எங்களுக்கு இப்ப ஒரு குழப்பம் வருது, இவங்களை நம்பலாமா நம்ப கூடாதா? அப்படி ஒரு குழப்பம் வருது இல்ல? சரி, நம்பலாமானா எப்படி நம்பலாம் அப்படின்னா, முதல்ல நீங்க இந்த மாதிரி ஒரு அமானுஷ்ய நபரை போய் அணுகுறீங்க. அவங்க வந்து தொழில் ரீதியா அருள்வாக்கு குறி சொல்றவங்களா இருந்தாலும் சரி, குடுகுடுப்புக்காரங்களா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தொழில் ரீதியா இல்லாம ஜஸ்ட் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா வந்து உங்களுக்கு சில வாக்கு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றதை நம்பலாமா நம்ப கூடாதா அப்படின்றதுக்கு ஒரு ஃபில்டர் வேணும்ல. எப்ப நம்பலாம் அப்படின்ட்டுன்னு. அது எப்படி எப்ப எப்படி தெரியுமா நம்பலாம்? உங்க சார்ந்த விஷயம், நீங்க வெளியில பகிராத தகவல், உங்க குடும்பத்துல நடந்த சம்பவம், நல்ல நிகழ்வோ கெட்ட நிகழ்வோ, அத அச்சு பெசராம சில பேர் அப்படியே சொல்லுவாங்க. பாத்துருக்கீங்களா?
ஆமா.
இப்ப இந்த டைம் உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு எக்ஸாக்டா சொல்லுவாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த விபத்து நடந்துச்சும்பாங்க, இந்த டயத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சும்பாங்க. ஆக்சுவலா நீங்க அதை பகிர்ந்தே கூட இருந்திருக்க மாட்டீங்க, அவருக்கும் உங்களுக்கு சம்பந்தமே கூட இருந்திருக்காது. அந்த மாதிரி சொல்லக்கூடிய சில அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் இருப்பாங்க. அப்போ அவங்க இதுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்ற தகவல் இருக்கு இருக்கு இல்லையா, அந்த தகவல் எந்த அளவுக்கு உங்க குடும்பத்தோட குடும்ப நிகழ்வுகளோட மேட்ச் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அது துல்லியமாக இருக்குது அப்படின்னா மேற்படி அவர் சொல்றதை நம்ம கேட்கலாம்.
ஓகே.
இதுதான் சரியாக வாக்கு சொல்பவர்களை அடையாளம் காண எனக்கு தெரிந்த எளிய முறை.
நன்றிங்க சார். தெளிவான விளக்கம் குடுத்திருந்தீங்க.
நன்றி.